தாய்லாந்து மக்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா மிரண்டு போய் புத்த துறவிகளை பார்க்குறாங்க. அந்த புத்த துறவிகள் பண்ண வேலை அப்படி. ஏன்னா நூறு கோடி ரூபாயை ஒத்த பொண்ணுக்கு தாரவாத்து கொடுத்துருந்துருக்காங்க. அது எதுக்குன்னா இவங்க பண்ண தப்பு வெளில வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நூறு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. அவ்வளோ காசு எதிராக புத்த துறவிகளுக்கு புத்த துறவிகளுக்குன்னு உங்கள் மனசில் கேள்வி வரும். அதான் அந்த தானமாக மடங்களுக்கு வந்து நிறைய பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் கொடுப்பாங்கல்ல, எல்லாம் மக்கள் கஷ்டப்பட்டு சம்பாரித்து கொடுத்த காசை ஒரே ஒரு பொண்ணுக்கு தாரவாத்து கொடுத்துருக்காங்க. இதுதான் தாய்லாந்து ஃபுல்லாக பேசப்படுற ஒரு பொருளாக இருக்குது. என்னப்பா துறவிகள்லாம் ஒரு பொண்ணை தொடக்கூடாது, ஆனால் நீங்கள் என்ன பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு எல்லோரும் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்கள் இன்னமும் வந்து இங்கெல்லாம் காசு கொடுக்க மாட்டோம்ப்பா, நாங்கள் இந்த மருத்துவமனை கட்டுறது, கஷ்டப்படுறவங்களுக்கு காசு கொடுக்குறது அப்படின்னு சில விஷயங்களை பண்ண போகிறோம் அப்படின்னு சில மக்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, தாய்லாந்து உழுக்குன சம்பவத்தை பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். முதல்ல இந்த கதை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜூன் மாதத்துலங்க அப்போ தான் ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்குது. அங்கே உள்ள பேங்காக்கில் ஒரு முக்கியமான ஒரு மடம் இருக்குங்க. அங்கே உள்ள ஒரு முக்கியமான ஒரு தலைவர், அவர் என்ன பண்ணுறாருன்னா, எப்பா நான் என்னமோ வந்து துறவியாக இருக்கலை, நான் அதுலேருந்து வெளில வந்துடுறேன், இங்கே தலைவராகவும் இல்லை அப்படின்ட்டு அவர் வந்து சொல்கிறாப்புல. என்னடா அது இவ்வளோ பெரிய ஆள், ஒரு துறவியாக இருந்தவர், நான் என்னமோ இதுலேருந்து இல்லை அப்படின்னு வெளில வராரே அப்படின்னு அங்கே உள்ள மக்களுக்கெல்லாம் சந்தேகம் வருது. உடனே வந்து இது மாதிரி கேட்க ஆரம்பிக்கிறாங்க, ஏங்க அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. இப்படி போயிட்டு இருக்கும்போது போலீஸ் வந்து இந்த களத்துக்குள்ளே குதிக்கிறாங்க. ஏன் அவர் இப்படி பண்ணார் அப்படின்னு விசாரிக்கிறதுக்கு அவர்கிட்ட விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போது தான் பல விஷயங்கள் வந்து வெளில வருது. அது என்னென்னா, இவரை ஒரு பொண்ணு வந்து ஏமாத்திருந்துருக்கு அப்படின்னு. இந்த ஏமாத்தின சம்பவம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே மாதத்தில் இந்த தலைவரும் அந்த பொண்ணும் வந்து கிட்டத்தட்ட தொடர்பில் இருக்காங்க. அதாவது ஒரு உறவில் இருக்காங்க. அப்போ உறவில் இருந்தது ரொம்ப தப்பான விஷயந்தான். ஆனால் வந்து இப்படி சில மாதங்கள் வந்து உறவில் இருக்காங்க. இது வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இப்படி போகும்போது அந்த பொண்ணு வந்து ப்ரெக்னென்ட் ஆகுது. இப்படி நாட்கள் கணக்காக போகும்போது கிட்டத்தட்ட ஏழு மாதம் எட்டு மாதம் ஆகிடுது. இனிமே வந்து அந்த அபார்ஷன் பண்ண முடியாது அப்படின்னோடனே அந்த பொண்ணு மிரட்ட ஆரம்பிக்குது. இங்கே பாருங்கள், உங்கள் குழந்தை என் வயத்தில் இருக்குது, அதை நான் வந்து இனிமேல் பெற்றெடுக்க போகிறேன், நீங்கள் அந்த குழந்தைய பராமரிக்கிறது எனக்கு காசு தரணும், இல்லாட்டி நான் வெளில எல்லா உண்மையும் சொல்லிடுவேன், உங்கள் பேர் கெட்டு போயிடும் அப்படின்னு மிரட்ட ஆரம்பிக்குது. இப்படியே ஏழு ஏழு மில்லியன் பாட் காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. அதாவது தாய்லாந்து காசுங்க. ஏழு மில்லியன்னா நம்ம ஒரு காசுக்கு ரெண்டு கோடி ரூபா. இப்படி ரெண்டு கோடி ரூபா தரணும் அப்படின்னு மிரட்ட ஆரம்பிக்குது. அவர் என்ன பண்ணுவார், அவர் வந்து மாதிரி இது மாதிரி கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. இப்படி போயிட்டுருக்கு. அவர் கொடுத்தாக வேண்டிய சுச்சுவேஷனில் தான் இருக்கார். ஏன்னா குழந்தையெல்லாம் பிறக்குது, இப்படி வந்து போய்கிட்டு இருக்கு. ஆனால் நல்லா ஏமாற்றி இப்படி இருந்த பொண்ணு, இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, மன உளைச்சலில் இருந்துக்கிட்டு இருக்காரு. இப்படி போகும்போது தான் இந்த ஜூன் மாதத்தில் நான் வந்து இதுலேருந்து எல்லாத்துலேயும் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. இதை வந்து போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பொண்ணு இன்னும் பல பேரை ஏமாற்ற போகுது அப்படின்னு வந்து போலீஸ் நினைக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த பொண்ணை வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. கடைசியாக வந்து அதை அம்ப அதை வந்து அம்புட்டுக்குது. அந்த பொண்ணோட அந்த பேங்க் அக்கௌண்ட் இருக்குல்ல, அதை வந்து செக் பண்ணுறாங்க. அப்படி செக் பண்ணும்போது இந்த ஒரு துறவி மட்டும் கிடையாது, பல துறவிகள் இந்த பொண்ணோட அக்கௌண்ட்டுக்கு காசு அனுப்பியிருக்காங்கன்னு தெரியுது. அது ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடையாது, கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு நெருக்கமாக அனுப்பியிருக்காங்கன்னு அனுப்பியிருக்காங்கன்னு தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது இந்த மூணு வருஷம் பல கோடி ரூபா அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போயிருக்கு அப்படின்னு தெரியுது. மிரண்டு போகிறாங்க போலீஸ். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பொண்ணை கைது பண்ணிட்டாங்களா, உடனே இந்த வீடை செக் பண்ணுவோம் அப்படின்னு இந்த பொண்ணோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனால் வீடு வந்து கிட்டத்தட்ட மிகப்பெரிய பங்களாவாக இருக்குது. எல்லாம் இந்த மக்கள் கொடுத்த காசு தான். மக்கள் வந்து மெனக்கட்டு புத்த மடங்கள் காசு கொடுப்பாங்க ஆன்மீகத்துக்காக. அங்கே உள்ள துறவிகள் சில துறவிகள் வந்து இந்த பொண்ணுக்கு தரவாத்து கொடுத்துருக்காங்க. இது பங்களாவாக நல்லா பெருசாக கட்டி வச்சுருந்துருக்கு. இங்கே வீட்டுக்கு போய் எல்லாம் வந்து சோதனைடுறாங்க. லேப்டாப்பு, ஃபோனு எல்லாமே வந்து எடுக்கிறாங்க. அதெல்லாம் எடுத்து செக் பண்ணி பார்த்தா போலீஸ் மிரண்டு போகிறாங்க. இது என்ன பொண்ணா இல்லை வேறு எதுமா அப்படின்னு. ஏன்னா கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ஃபோட்டோஸு வீடியோஸ் இருக்குது. எல்லாம் என்ன ஃபோட்டோ, சும்மா நார்மலாக எடுத்த ஃபோட்டோ கிடையாது. எல்லாம் அந்த துறவிகளோடு இருந்த ஃபோட்டோ எல்லாம். அதுதான் வந்து இந்த பொண்ணு வந்து எல்லாம் எடுத்து சேவ் பண்ணி வச்சுருக்கு. அதை எதுக்கு சேவ் பண்ணி வச்சுருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் அவங்கள மிரட்டுறதுக்கு தான். அதுக்கப்புறம் தான் என்ன நடந்திருக்குன்னு தெரிய வந்திருக்கு. என்னென்னா, இந்த பொண்ணு பேர் வந்து கோல்ஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இது வந்து ஒரிஜினல் பேர் கிடையாது, கோடு வேடாக அடிக்கிறது. இந்த கோல்ஃப் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஐடியா போடுது, எப்படியாவது வந்து துறவிகள்கிட்ட காசு இருக்கும், அதை அடிச்சிருவோம் அப்படின்னு. அதுக்காக சோசியல் மீடியா பேஜை க்ரியேட் பண்ணி அதில் இந்த துறவிகள், முக்கியமான துறவிகளை வந்து டார்கெட் பண்ணுது. அவங்கள்ட்ட வந்து காசு இருக்கும், ஏன்னா மெயினான ஆளுங்க அவங்க எல்லாருமே. இப்படி ஒரு ஒம்பது துறவிகளை வந்து டார்கெட் பண்ணுது. இப்படி டார்கெட் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட பேச ஆரம்பிக்குது. ஆனால் துறவிகள் அப்படின்னா இதெல்லாம் வந்து பண்ணவே கூடாது. பட் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பொண்ணு பேசணுன்னா அவங்களும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படி கண்டினியூஸாக சேட்டிங் வந்து போய்கிட்டே இருக்குது. இப்படி இந்த முப்பது வயசான பொண்ணு கிட்டத்தட்ட எல்லா துறவிகளையும் வந்து மயக்கிடுது. கிட்டத்தட்ட ஒம்பது பேர்கிட்ட பேசுது, அவங்க எல்லார்ட்டையும் வந்து எல்லாரையும் மயக்கிடுது. இப்படி கிட்டத்தட்ட இது வார்த்தைகளால் சொல்லக்கூட முடியல. அவங்க வந்து எல்லாரோடையும் வந்து போய் தொடர்பில் வந்து இருக்குது. இது நடந்துக்கிட்டே இருக்குது. இப்படி நாட்கள் கணக்காக வந்து போகுது. இப்படி போக போக இந்த பொண்ணு ஃபோன்லாம் எடுத்துகிட்டு போகுதா, இப்படி துறவிகளோட ஃபோட்டோ எடுக்க வேண்டியது, வீடியோ எடுக்க வேண்டியது, இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்படி போகும்போது அந்த பொண்ணு அந்த வீடியோவையும் ஃபோட்டோவையும் வச்சு இவங்களை மிரட்ட ஆரம்பிக்குது. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தம்ம தன்னோட பேர் கட்டுற போகுது அப்படின்னு காசு கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வந்துடுறாங்க. அவங்கள்ட்ட எது காசு இருக்குது, எங்கே வேலைக்கு போகிறாங்க, ஒன்றும் வேலைக்கெல்லாம் போகிறது கிடையாது, இல்லை எல்லாம் மக்கள் கொடுக்குற காசு தானே. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்கன்னு ஒன்று மக்கள் கொடுக்குற காசை வந்து அதை இங்கே இந்த பொண்ணுக்கு அப்படியே மாற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இது நடந்துக்கிட்டே இருக்குது. அது ஒரு ரூபா ரெண்டு ரூபாலாம் மாற்றலை, கிட்டத்தட்ட எல்லா துறவிகளும் சேர்ந்து கடந்த மூணு வருஷத்தில் நூறு கோடி ரூபாய்க்கு நெருக்கமாக மாற்றிருக்காங்க. எந்த அளவுக்கு இந்த பொண்ணு ஆட்டையை போட்டுருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். அதுவும் அந்த துறவிகளெல்லாம் என்ன என்ன சொல்கிறதுன்னு தெரில. மெனக்கட்டு மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு சரி புத்த மடங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு காசை கொடுக்குறாங்க. அதை அவங்க மனசாட்சியே இல்லாமல் இந்த ஒத்த பொண்ணுக்கு தாரை வார்த்து கொடுத்துருந்துருக்காங்க. அதுலேயும் வந்து ஒருத்தர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஷாப்பிங் கூட்டு போயிருக்காப்புல ஒரு துறவி. அப்படி போகும்போது அந்த பொண்ணு ஷாப்பிங் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட எழுபத்தாறு லட்ச ரூபா பில்லு வந்திருக்கு. எல்லாம் மக்கள் கொடுத்த காசை கொண்டு போய் இப்படி தெண்டமாக வந்து செலவு பண்ணியிருக்காங்க. இந்த பொண்ணு அந்த அளவுக்கு செலவழிச்சுக்கிட்டு சும்மா ஆடம்பரமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கு மக்கள் காசில். எல்லாம் துறவிகள் வந்து தங்களோட பேர் கட்டக்கூடாது அப்படின்னு இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கைது பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாம் அந்த மிரட்டுறதுக்காக எடுத்த வீடியோ ஃபுல்லாக வந்து இருக்குது. எல்லாமே வந்து அனாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னென்ன இருக்குது இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸில் அப்படின்னு.
இத்தனை துறவிகள் மாட்டிருக்காங்க, இன்னும் எவ்வளோ பேர் மாட்டுவாங்க அப்படின்னு தெரியல. ஒம்பது பேர் டு பதினோரு பேர் அப்படின்னு சொல்லப்படுது. யோசிச்சு பாருங்களேன், இவ்வளோ பேர் வந்து காசு அனுப்புகிறாங்க அப்படின்னா எல்லாம் பெரிய ஆளுங்க. ஏன்னா மக்கள் கொடுக்குற காசை எல்லாராலையும் செலவு பண்ண முடியாதுல்ல. எல்லாம் அந்த பெரிய பெரிய ஆளுங்க துறவிகள் பண்ண வேலை. இப்படி பண்ணதில் தாய்லாந்து மக்கள் எல்லாரும் வந்து கோபமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா தாய்லாந்தில் கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்டேஜ் பேர் இந்த புத்த மதத்தை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இப்படி பண்ணுறவங்களுக்கு எப்படி ஒரு ஏமாற்றமாக இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். ஒரு மிகப்பெரிய அதிருப்தியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி ஆகணும். அங்கே உள்ள ஆண்கள்லாம் இந்த புத்த மதத்தை ஃபாலோ பண்ணுறாங்க, அதனால தங்களோட வாழ்க்கையில் பெருசாக நல்லது நடக்கும் அப்படின்ட்டு வாழ்க்கையில் ஒரு வாட்டினாலும் ஒரு வாரமாவது இல்லாட்டி ஒரு மாதமாவது இந்த புத்த துறவியாக வந்து இருப்பாங்க. இது வந்து அங்கே உள்ள ஆண்களுக்கு ஒரு ஒரு வழக்கம் அப்படின்னு வைங்க. இப்படிப்பட்ட எல்லாருக்குமே வந்து இப்போ அந்த புத்த மதத்து மேலே உள்ள நம்பிக்கை குறையுது. இப்படி பல விதமான கருத்துக்கள் வந்துட்டு போய்கிட்டு தான் இருக்குது. அதை பார்த்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் சொல்கிறாப்புல, இங்கே பாருங்கள், ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணுற இந்த கன்றாவியான விஷயத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒட்டு மொத்த புத்த மதத்தையும் தப்பாக சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல. அங்கே உள்ள தாய்லாந்து மன்னர் இருப்பாப்புல இல்லை, அவர் என்ன பண்ணாப்புலன்னா, போன மாதம் ஜூன் மாதம் அப்போ வந்து கிட்டத்தட்ட எண்பது துறவிகளை கூப்பிட்டு, எப்பா நீங்கள் பல விஷயங்களை பண்ணிருக்கீங்கப்பா, நீங்கள் மிகப்பெரிய துறவிகள்ப்பா அப்படின்ட்டு அவங்களுக்கு உயர்ந்த பட்டத்தை வந்து கொடுக்குறாப்புல எண்பது துறவிகளுக்கு. இப்படி இவ்வளோ பெரிய கன்றாவியான விஷயம் இப்போ நடந்திருக்கா, இதை பார்த்த அந்த மன்னர், எப்பா கொடுத்த பட்டத்தையெல்லாம் வாங்கு அப்படின்னு அந்த எண்பது பேர் கொடுத்த பட்டத்தையும் திரும்பி வாங்கிடுறாப்புல. அதையும் தாண்டி அவருக்கு எழுபத்தி மூணாவது பிறந்த நாள் வரப்போகுது. அதுக்காக என்ன பண்ணியிருந்தாருன்னா, அதே மாதிரியே எண்பது துறவிகளுக்கு வந்து இன்வைட் பண்ணியிருந்தாப்புல, வாங்கப்பா வந்து என் பர்த்டே இதில் வந்து கலந்துங்க அப்படின்னு. ஆனால் இவ்வளோ பெரிய கன்றாவியான விஷயம் நடந்தோடனே இப்போ கூப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடு இதெல்லாம் போட்டோன்னா நம்ம பேர் கெட்டு போயிடுவோம் அப்படின்னு அந்த எண்பது பேர் இன்வைட் பண்ணியிருந்தாங்கல்ல, எப்போ நீங்கள்லாம் வராதிங்க அப்படிலாம் வந்து சொல்லிடுறாங்க. இது வந்து நடக்குது. இப்படி ஒரு மண் ஒரு மன்னர் வந்து அதுக்கு எதிர்வினை ஆற்றியிருந்திருக்காப்புல. இதையெல்லாம் தாண்டி அங்கே உள்ளவங்க சொல்கிறது என்னென்னா, இங்கே பாருங்கள், தாய்லாந்து அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷமாக தாய்லாந்தோட முதுகெலும்பு அப்படின்னா இந்த புத்த மதம் தான். தொண்ணூறு பர்சன்டேஜ் பேர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட இடத்துல ஒருத்தவங்க துறவியாக இருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இரநூத்தி இருபத்தேழு ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணியிருந்துருக்கணுங்க. அது என்ன விதமான ரூல்ஸ்னால், ஒரு பொண்ணை தொடக்கூடாது, இதுதான் ரொம்ப முக்கியமான ரூல்ஸு. ஆனால் இந்த பெரிய பெரிய துறவிகளே இந்த தப்பை பண்ணியிருந்திருக்காங்க. சுய இன்பம், இது மாதிரி பல விதமானது. இதை ஃபாலோ பண்ணால் தான் அவங்க துறவிகளாக இருக்கிறதுக்கு வந்து லாயக்கு உள்ளவங்க அப்படின்னு அர்த்தம். ஆனால் இதை எல்லாத்தையும் பிரேக் பண்ணிவிட்டு சில துறவிகள் வந்து இது மாதிரி பண்ணால் தான் மிகப்பெரிய அதிர்வலைகளை அங்கே தாய்லாந்து ஃபுல்லாக வந்து ஏற்படுத்தியிருந்திருக்கு. அதையும் தாண்டி அந்த துறவிகள் அப்படின்னா வைங்களேன், அந்த புத்தரோட அந்த ஆன்மீக வாரிசு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆன்மீக வாரிசுனா புத்தர் வந்து சொன்ன அந்த போதனைகளை ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்குற ஆளுங்க அவங்க தான் அந்த புத்த துறவிகளாக வந்து இருக்கிறவங்க. இப்படிப்பட்ட இவங்களே இந்த கன்றாவியான விஷயத்தை பண்ணால் என்ன போதனைகளை அவங்க கொடுப்பாங்க அப்படின்ட்டு அங்கே உள்ள தாய்லாந்து மக்கள் வந்து குற்றச்சாட்டை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி பல பேர் பல கருத்துக்களை சொல்கிறாங்க. அதையும் தாண்டி இந்த துறவிகளுக்கு சாப்பாடுக்கு இதுக்கெல்லாம் காசெல்லாம் எங்கேருந்து வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாதம் மாதம் அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இரநூறு டாலர் அவங்களுக்கு வந்து காசு வந்து வந்துக்கிட்டு இருக்கும். இவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க கவர்மெண்ட்டு. இது வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இதுலேருந்து வேறு காசு வருது, அப்புறம் தான சாப்பாடெலாம் கொடுப்பாங்க, இதுலேருந்து அவங்களுக்கு காசெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இது நார்மலாக இருக்க துறவிகளுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. கொஞ்சம் அந்த மடங்களை வந்து பார்த்துக்கிறவங்க, இந்த அங்கே வர்ற காசெல்லாம் அவங்க தான் மெயின்டைன் பண்ணுறவங்களாம் இருக்காங்க பாருங்கள், அவங்க கையில் தானே காசு இருக்குது, அதை கன்றாவியாக வந்து செலவு பண்ணியிருந்திருக்காங்க. இது என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒம்போதுலேருந்து பதினோரு பேர் இந்த ஒரு மிகப்பெரிய தப்பை பண்ணியிருந்திருக்காங்க. இதனால அங்கே ஒரு மிகப்பெரிய கெட்ட பேரே வந்துட்டுன்னு சொல்லி ஆகணும். இது இன்றைக்கி நேற்றுக்கு நடக்கிற சம்பவம் கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு இது மாதிரி ஒரு மிகப்பெரிய சம்பவம். ஒரு துறவி வந்து பயங்கரமாக காசு எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, ரொம்ப ரொம்ப லக்ஸரியாக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காப்புல. இவர் வந்து இது மாதிரி ஸ்கேம் பண்ணுறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே பயங்கரமாக வந்து இது பெரிய லெவலில் பேசப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட வேர்ல்டு மீடியா ஃபுல்லாக இதை வந்து கவர் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ அந்த துறவியை வந்து தூக்கி விட்டுறாங்க, எப்பா நீ துறவியர்கள் லாயக்கில்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி போதை மருந்து வந்து துறவிகள் யூஸ் பண்ணுறாங்க அப்படிலாம் மாட்டினாங்க. இப்படி துறவியாக இருக்கவங்க போதை மருந்து யூஸ் பண்ணுறாங்க, என்னத்த சொல்ல, இது தாய்லாந்தில் தான் நடக்குது. இப்படி இது மாதிரி மாட்டுறாங்க. ஆனால் கடந்த சில வருஷமாகவே இந்த போதை மருந்து யூஸ் பண்ணுறது, இந்த பாலியல் விஷயம், இது மாதிரி பல விஷயங்களை மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு துறவியாக இருக்க லாயக்கே இல்லாதவங்கலாம் இது மாதிரி விஷயங்களை பண்ணுறாங்க அப்படின்னு தெரியுது. இதனால வந்து அங்கே உள்ள மக்கள் பயங்கர எதிர்வினையில் காட்டுறாங்க. ஒரு டாக்ஸி டிரைவர் சொல்கிறாப்புல, எப்பா அவங்களுக்கெல்லாம் காசு கொடுக்குறது வேஸ்ட்டுப்பா, நான் வந்து இது மாதிரி முடிவு பண்ணிட்டேன், இது மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு காசு கொடுக்கலான்னு இருக்கேன், ஒரு மருத்துவமனை கட்டுறதுக்கு வேணால் காசு கொடுக்கலான்னு இருக்கேன், இது மாதிரி அங்கேயெல்லாம் போய் காசு கொடுக்க போகிறல்ல அப்படின்ட்டு ஒரு டாக்ஸி டிரைவர் வந்து சொல்லியிருந்திருப்பாப்புல. இது மாதிரி பல பேருக்கு பல கருத்துக்கள் இருக்குது. இப்படி கடந்த சில வருஷமாக பண்ணால் அப்புறம் அங்கே உள்ள மக்களுக்கு எப்படி நம்பிக்கை இருக்கும்? இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்னங்க நினைக்கிறீங்க? உங்கள் மனசுக்கு என்ன தோணுது? இந்த துறவிகளை பற்றி உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.